Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்க. ரெகுலராக நம்ம பண்ணுற பூஜை தான். முருகரையும் வேலையும் கீழே இறக்கி வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி செம்பருத்தி இலையால் தீபம் ஏற்ற போகிறோங்க. ஒருத்தர் ஒருத்தர் வெற்றிலையில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். வெற்றிலை கிடைக்காத பட்சத்தில் செம்பருத்தி இலையில ஏற்றுறதும் ரொம்ப விசேஷந்தாங்க. செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றும் போது. வெற்றிலையில் தீபம் ஏற்றும் போது வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றிலையிலே வெற்றி அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? அதனால் வெற்றிலையில் ஏற்றும் போது வெற்றி கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இப்போ சொந்த வீடு வேண்டி ஒன்பது வாரம், பதினோரு வாரம், இருபத்தி ஓரு வாரம் தீபம் ஏற்றுறவங்களாம் இருப்பாங்க. அவங்க வந்து வெற்றிலையிலே தொடர்ந்து தீபம் ஏற்றிக்கிட்டே வர கண்டிப்பாக சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில நெய் தீபம் ஏற்றி ஆறு வாரம், ஒன்பது வாரம், பதினோரு வாரம், இருபத்தி ஓரு வாரம் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குறைந்தது ஆறு வாரமாவது ஏற்றணுங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏற்றிட்டு வரும்போது கண்டிப்பாக சொந்த வீட்டுக்கான யோகங்கள் உங்களுக்கு அமையுங்க. இன்றைக்கி வந்து எனக்கு செம்பருத்தி இலை கிடச்சிது. செம்பருத்தி இலையில் ஒரே ஒரு தீபம் நெய் தீபமாக தாங்க ஏற்றிக்கிறேன். இன்றைக்கி ஒவ்வொரு மனுஷங்களும் ஒவ்வொரு நாளும் புலம்புற ஒரே வார்த்தை என்னென்னா, நான் என்ன பாவம் செஞ்சனோ இந்த பிறவியில் இவ்வளோ கஷ்டப்படுறேனே அப்படின்னு தான். இந்த வார்த்தையை ஓரளவுக்கு நன்றாக வாழ்பவர் முதல் துன்பப்படுபவர் வரை அனைவரும் சொல்ல தான் செய்கிறாங்க. ஏன்னா இது நமக்கே நல்லா புரியுது. இன்றைய நம்முடைய ஒவ்வொரு துன்பத்திற்கும் முன்னாடி நாம் செஞ்ச பாவம் தான் காரணம். இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மட்டுமில்லாமல் ஏழு ஏழு ஜென்ம பாவமும் நமக்கு கர்மாக்களாக நம் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து வரும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அத்தகைய பாவத்தை தீர்த்து வாழ்க்கையில் முன்னுக்கு வருவது அப்படின்றது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாதுங்க. இப்படி வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்க வழிபட வேண்டிய கடவுளையும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிரிவில் நாம் அனுபவிக்கும் இன்பமாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், கடன் தொல்லை போன்ற எந்தவித துன்பமாக இருந்தாலும் அனைத்திற்கும் காரணம் நம்முடைய முன்வினைகள் தான். கிரக சூழ்நிலைகள், நேரம் சரியில்லை போன்றவை எல்லாம் இதுக்கு வந்து அடுத்தபடியாக வர்றது தாங்க. இதுவும் ஒரு வகையில் அதனுடைய தொடர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். நான் வந்து பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஆறு செம்பருத்தி இலை, அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேங்க. ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கிறேன் நான். ஒரு நெய் தீபம், மஞ்சள் கலர் திரி, சிவப்பு கலர் திரி போட்டால் கூட ரொம்ப விசேஷங்க. சிவப்பு கலர் திரி என் என்கிட்ட காலி ஆயிடுச்சு, அதனால் மஞ்சள் கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்க போகிறேங்க. இப்போது இந்த பாவத்திலிருந்து தப்பித்து கொள்ள நாம் பற்றி கொள்ள வேண்டிய கடவுள் யாருன்னா கந்த கடவுள் தாங்க. கந்தா அப்படின்னு வந்து நிற்கக்கூடிய கருணைமிக்க கடவுள் தான் நம்முடைய முருகப்பெருமான். கேட்டவருக்கு கேட்ட வரத்தை அள்ளித்தரக்கூடிய பேராற்றல் கொண்ட தெய்வமும் அவர்தாங்க. அதனால தான் உலக அளவில் அநேகமானோர் முருகரின் பக்தர்களாகவும் அவரை பின்பற்றுபவராகவும் இருக்கிறாங்க. முருகப்பெருமானை வழிபட எல்லா நாளும் சிறந்த நாள் தான் அப்படின்னாலும் செவ்வாய்க்கிழமை மிகவும் மிகவும் உகந்ததாக சொல்லப்படுதுங்க. இது ஒரு மந்திர வழிபாட்டு முறை தான். இந்த மந்திர வழிபாட்டை துவங்க நீங்கள் எந்த நாளை வேணுமானாலும் ஆரம்பிக்கலாங்க. துன்பம் அப்படின்னு நினைத்த மாத்திரத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு கஷ்டம், அதாவது மீள முடியாத துன்பம் அப்படின்னு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அதுலேருந்து விடுபடணும்னா முருகப்பெருமானை பற்றிக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருங்க. செவ்வாய்க்கிழமையிலிருந்து சொல்ல ஆரம்பிக்கிறீங்களா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இல்லை செவ்வாய்க்கிழமை வரையும் எங்களால் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் எந்த நாளில் வேணாலும் தொடங்குங்க. கடவுளை வணங்குறதுக்கு எந்த நாள் இந்த நாள் அப்படின்ற கணக்கு கிடையாதுங்க. நீங்கள் என்ன பண்ணணும், பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம், முடிஞ்சால் நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க, ரொம்ப விசேஷம். நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை மனசார நினச்சிட்டு கண்ணை மூடி மனசை வந்து ஒரு நிலைப்படுத்திக்கோங்க. ஒரு நிலைப்படுத்திட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஹோம் க்ரீம் ஹைம் வேல் காக்க ஸ்வாஹா. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், ஹோம் க்ரீம் ஹைம் வேல் காக்க ஸ்வாஹா. இந்த ஒரு அற்புதமான மந்திரத்தை பத்து நிமிஷம் வரை தொடர்ந்து நீங்கள் சொல்லணுங்க. அந்த நேரம் முழுவதும் முருகப்பெருமானை மனசார நினச்சி உங்களுடைய பாவங்கள் தொலைந்து குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்க வேணும், உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுடைய இந்த வேண்டுதலை நிச்சயமாக முருகப்பெருமான் தீர்த்து வைப்பாருங்க. அதோட இக்கட்டான சூழ்நிலையில் உள்ள உங்களை கை கொடுத்து கட்டாயமாக காப்பாற்றுவாருங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்பிக்கையோட இந்த மந்திர வழிபாட்டை செய்து நல்ல பலனை அடையுங்க. அதோட உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா நீங்கள் வெளியே போகிறீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம், இது ஒரு மனப்பாடமாகவே செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப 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 அற்புதமான ஒரு மந்திரங்க இது. இது மந்திரம்னு சொல்ல முடியாது, மேஜிக் அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரெகுலராக எங்கேயாவது வெளியே போகிறீங்கன்னா கூட இந்த மந்திரத்தை ஒரு நிமிஷம் சொல்லிவிட்டு நீங்கள் வெளியே போங்க. நீங்கள் போகிற காரியம் கண்டிப்பாக சொல்கிறேங்க, நிச்சயமாக ஜெயம் உண்டாகும். இதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்துட்டு இருக்கேங்க. அதனால தான் உங்களுக்கு நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன். ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம், இதை நீங்கள் சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையிலே ஏறுமுகம் தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தையும் கர்மாக்கள் குறைய ஓம் க்ரீம் ஹைம் வேல் காக்க, இந்த வேலே வந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை சொல்லி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. நம்பிக்கையோடு சொல்லணுங்க. நம்பிக்கைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் கொடுக்காதுங்க. நான் வீடியோலாம் முடிச்சுட்டு கடைசியில் வந்து வராகி அம்மனுக்கு கொஞ்சம் நெய்வேத்தியமாக வச்ச பாலை வந்து அம்மனுக்கு கொடுத்தேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால வேப்பிலை வச்சுருக்கேங்க. அவங்களுக்கு பூக்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப நிறைய பூக்கள் வீட்டில் இல்லை, அதனால் அவங்களுக்கு ஒரே ஒரு ரோஸ் வச்சுட்டு வேப்பிலை ரெண்டு பக்கமும் வேப்பிலை வச்சுருக்கேன். எந்த கடவுளை வணங்குறதா இருந்தாலும் எந்த நெய்வேத்தியம், அதாவது வந்து லிக்விடாக இருக்கிற நெய்வேத்தியம் வைக்கிறத கண்டிப்பாக வராகி அம்மனுக்கு நான் கொடுத்துருவேங்க.
ஒரு சில டைம் வீடியோ எடுப்பேன், ஒரு சில டைம் வீடியோ எடுக்க மாட்டேன். இன்றைக்கி வீடியோ எடுத்து அதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் வீடியோவில் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.